இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் இப்போது தமிழ் எட்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இயல் 3 என்ற பகுதியில் வருமுன் காப்போம் என்ற பாடத்தினை பற்றி பார்க்க இருக்கின்றோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. நோய் வந்தபின் தீர்க்க முயல்வதை விட வருமுன் காப்பதே அறிவுடைமை. நல்ல உணவு, உடல் தூய்மை, காலை மாலை இரு வேளையும் உடற்பயிற்சி போன்றவையே நல்ல உடல் நலத்திற்கு அடிப்படை. இவற்றை விளக்கும் பாடலை பார்ப்போம். நமக்கு கொடுக்கப்பட்ட கவிதை பேழையில் வருமுன் காப்போம் என்ற பாடலை இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் ஜூலை 27ஆம் தேதி 1876ஆம் ஆண்டு தேரூர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் சிவதாணு பிள்ளை, ஆதிலட்சுமி அம்மையார். இவருடைய துணைவியார் பெயர் உமை அம்மை. இவர் ஒரு சிறந்த கவிஞர். அதனால் இவருக்கு கவிமணி என்ற பட்டம் வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டுள்ளது. MA வரை படித்த கவிமணி பின் ஆசிரியர் பயிற்சி படித்து தான் படித்த பள்ளியிலேயே ஆசிரியர் ஆனார் என்பது இவருடைய சிறப்பு ஆகும். இவர் நாகர்கோயிலில் உள்ள கோட்டார் ஆரம்ப பள்ளி மற்றும் நாகர்கோயிலில் ஆசிரியர் பயிற்சி பள்ளி மற்றும் திருவனந்தபுரம் பெண்கள் கல்லூரி போன்றவற்றில் ஆசிரியராக 36 ஆண்டுகள் பணிபுரிந்துள்ளார். முதன் முதலில் தமிழில் குழந்தைகளுக்காக தொடர்ச்சியாக பாடல்களை எழுத ஆரம்பித்தார். 1938ஆம் ஆண்டு வெளியானது இவருடைய மலரும் மாலையும் தொகுதி. இதில் 25க்கும் மேற்பட்ட குழந்தை பாடல்களும் 7 கதை பாட்டுகளும் இடம்பெற்றிருக்கிறது. இவருடைய தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு என்ற பாடல் இன்றளவும் பிரபலமாக உள்ள குழந்தை பாடல்களில் ஒன்று. கவிமணி இயற்றிய நூல்கள் பற்றி பார்ப்போமா? ஆசிய ஜோதி, மலரும் மாலையும், நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம், உமர்கய்யாம் பாடல்கள், தேவியின் கீர்த்தனங்கள், காந்தளூர் சாலை, அழகம்மை ஆசிரியர் விருத்தம். இதுவே இவர் இயற்றிய முதல் நூல் ஆகும். குழந்தை செல்வம், தீண்டாதார் விண்ணப்பம், கதர் பிறந்த கதை போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். இதில் நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம் என்பது நகைச்சுவை கவிதை நூல். உமர்கய்யாம் பாடல்கள் என்பது மொழிபெயர்ப்பு நூலாகும். நமக்கு கொடுக்கப்பட்ட பாடப்பகுதியானது மலரும் மாலையும் என்ற நூலிலிருந்து ஒரு பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. அதுதான் வருமுன் காப்போம். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்கிறார் திருமூலர். அதாவது உடலை பேணி போற்றி பாதுகாக்கும் வழி அறிந்ததனால் நான் உயிரை வளர்த்தேன் என்கிறார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே உண்டி முதற்றே உணவின் பிண்டம். இது குடபுலவியனாரின் கருத்து. உண்டி கொடுத்தோர், உண்டி கொடுத்தோர் உணவு என்றால், உண்டி என்றால் உணவு, உண்டி கொடுத்தோர் உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோருக்கு ஒப்பாவார்கள் என குடபுலவியனார் கூறுகிறார். பண்டைய கால தமிழ் பழமொழி ஒன்று நொறுங்கத் தின்றால் 100 வயது என்று கூறுகிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? நாம் உடலை போற்றி பாதுகாக்க நல்ல உணவை, அதுவும் எவ்வாறு நாம் உணவு உட்கொள்ள வேண்டும், உடலை எவ்வாறு பேணி பாதுகாக்க வேண்டும், அந்த பாதுகாக்கும் முறை பற்றியும் கூறுவதுதான் நமது பாடப்பகுதி. பாடலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் வருமுன் காப்போம் என்ற கவிதையை பார்ப்போம்.
உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீ அதனை. சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீ அதனை. நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே. உடலின் உறுதி உடையவரே, உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின். காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. உடலின் உறுதி உடையவரே, உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா. கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா. ஏழை நீயானாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. உடலின் உறுதி உடையவரே, உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? மட்டு குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயேல். மட்டு குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயேல். திட்டு முட்டு பட்டிடுவாய், தினமும் பாயில் விழுந்திடுவாய். உடலின் உறுதி உடையவரே, உலகில் இன்பம் உடையவராம்.
இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும், தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை ஓட்டி விடுமப்பா, 100 வயதும் தருமப்பா. உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயே. அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயே. வருமுன் நோயை காப்பாயே, வையம் புகழ வாழ்வாயே. உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ?
உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். ஆமாங்க, இந்த உடலில் உறுதி பலம் இருந்தால் எந்த நோய் நொடியும் அண்டாது இல்லையா? அப்போ நோய் நொடி இல்லைன்னா எந்த வேலையையும் எளிதாக நம்ம செய்யலாம். எந்த வேலையும் எளிதாக செஞ்சோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது என்னது? வெற்றி. அப்போ வெற்றி கிடைத்தா நம்மளுக்கு இன்பம் தானே கிடைக்கும். எனவே இந்த உலகத்தில் நாம் இன்பம் வேணும் அப்படின்னு நினைத்தோம்னா இந்த உடலை நாம் உறுதி உடையவராக வைத்து கொள்ள வேண்டும். அப்போ உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். அதே போல் இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமா. ஆமாங்க, இப்போ ஏக்கர் ஏக்கரா நிலம் இருக்கும், எங்கே பார்த்தாலும் சொத்துகள் பணம் குமிஞ்சு கிடக்கும், நகைகள் ஏராளமாக இருக்கும். ஆனாலும் அவங்களால நினைத்த உணவை சாப்பிட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு சர்க்கரை வியாதியாக இருக்கும். நினைத்த உணவை ஆசை, நம்மளுடைய ஆசைக்கு ஏற்ற மாதிரி அவங்களால சாப்பிட முடியாது, அவங்களால எங்கேயும் போக முடியாது. கரெக்டான நேரத்தில் நம்ம சாப்பிட்டு ஆகணும், இல்லைன்னா மயக்கம் வந்து கீழே விழுந்துருவாங்க. உடம்புல சர்க்கரை இருக்கக்கூடாதுங்க, ஆனால் வாயில் நம்ம இனிமையாக பேசலாம் இல்லையா?
அதனால தான் இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வை தராது என்கிறார் ஆசிரியர். சுத்தமுள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு. சுத்தம் சுகாதாரம் சொல்லுவாங்க இல்லையா? சுத்தமாக இருந்தால் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்குதுன்னா நம்மளுக்கு எந்த நோய் நொடியும் வராது. எந்த நோய் நொடியும் நமக்கு வரலைன்னா இன்பம் வருவது இயற்கை தானே. நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே.
நோய் நொடி இல்லைனா நாம் இன்பமாய் இருப்பது இயற்கைதானே.
நீ அதனை என்றால் எதனை?
எனவே உடலுக்கு சுத்தம் தேவை. நீ அதனை உடலுக்கு சுகம் தரும் சுகத்தினை நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே.
சுத்தத்தை. அப்ப உடலுக்கு சுகம் தரக்கூடிய சுத்தத்தை நித்தம் நித்தம், நித்தம் நித்தம் என்றால் தினம் தினம் பேணி பாதுகாத்து வந்தால் நீண்ட ஆயுள் நமக்கு கிடைக்கும். நோய் இல்லை என்றாலே நமக்கு நீண்ட ஆயுள் தான் இல்லையா? எனவே நாள்தோறும் தினந்தோறும் நீங்கள் தூய்மையை போற்றி பாதுகாத்தால் நீண்ட ஆயுளை பெறலாம். காலை மாலை உலாவி நிதம் காற்றை வாங்கி வருவோரின். காலை மாலை இந்த இரண்டு வேளையும் நாம் கண்டிப்பாக நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டுமா. இப்போ உழைப்பு என்று எடுத்துக்கொண்டால் இரண்டு வகைப்படும். உடல் உழைப்பு, மன உழைப்பு, அதாவது அறிவு உழைப்பு. உடல் உழைப்பு செய்பவருக்கு உடற்பயிற்சிங்கிறது அவசியம் இல்லை. அறிவு உழைப்பு செய்கிறவங்க ஒரே இடத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு எளிதாக நோய் அண்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது இல்லையா? அப்போ நம்ம தினமும் என்ன செய்யணும்? கண்டிப்பாக காலை மாலை இரு வேளையும் உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சிங்கிற அந்த நடைப்பயிற்சியை நாம் மேற்கொள்ளணும். அவ்வாறு நாம் நடைப்பயிற்சியை மேற்கொண்டோமானால் காலையில் நமக்கு கிடைக்கக்கூடிய சுத்தமான காற்றை நம்ம உள்ளே இழுத்து நம்ம சுவாசிக்க போகும்போது நமக்கு தூய்மையான காற்று கிடைக்குது இல்லையா? அப்போ உடல் ஆரோக்கியம் பெறுகிறது. அவ்வாறு உடல் ஆரோக்கியம் பெறக்கூடிய நபரை, அதாவது உடற்பயிற்சி செய்பவரை காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. காலன் என்றால் யமன். காலன் என்றால் யமன். காலை மாலை இருவேளை நடைப்பயிற்சி மேற்கொண்டு உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்பவரை காலை தொட்டு கும்பிட்டு காலன் யமனானவன் ஓடிப்போய் விடுவானாம். கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா. நீ சாப்பிடுவது கூழாக இருக்கலாம், களியாக இருக்கலாம், பழைய கஞ்சியாக இருக்கலாம், முட்டையாக இருக்கலாம், பிரியாணியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நீ என்ன செய்யணும்? குளித்த பிறகு தான் நீ சாப்பிடணும். அப்படி குளித்து விட்டு சாப்பிட போகும்போது நம்ம உடம்புல புத்துணர்ச்சி ஏற்படும். சீராக இந்த உடல் துரிதமாக உள்ளுறுப்புகள் இயங்கும். அப்போ ஒழுங்காக ஜீரண சக்தி நடக்கும். ஒழுங்காக ஜீரண சக்தி நடந்தால் தான் உணவில் உள்ள சத்துக்கள், கலோரிகள் உடம்பு எடுத்துக்கிட்டு இயங்குறதுக்கு வசதியாக இருக்கும். அவ்வாறு குளிக்கவில்லை என்றால், உணவு உண்டபின் குளித்தால் உடல் சீரண உறுப்பு மந்தமடையும், சீரணம் சரியாக நடக்காது. அதனால் முழு சத்தும் கிடைக்காது. முழு சத்தும் கிடைக்கலைன்னா நம்ம கழிவுகள் உடம்புல தங்கிரும். இப்போ கழிவுகள் உடம்புல தங்குனா ஆரோக்கியம் போயிடும். அதனால தான் கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பான்னு சொல்கிறாரு. நீங்கள் கூழை குடித்தாலும் குளித்த பிறகே குடித்தல் வேண்டும். அது மட்டும் இல்லை, ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. ஏழை என்றால் யார்? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இந்த மூன்றும் இல்லாதவர்கள் தான் ஏழைகள். ஏழைகளாகவே இருந்தாலும் இந்த உடலை பாதுகாத்து நீ வைக்கணும்னு நீ நினைத்தினா, இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா நீ இரவில் நன்றாக உறங்க வேண்டும். அதனால தான் ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா என்று ஆசிரியர் கூறுகிறார். அவ்வாறு 11 மணிக்கு மேலே நீ விழித்திருந்தால் உன்னுடைய உள் உறுப்புகள் அவர்களின் வேலைகளை செய்ய முடியாது. இந்த உள்ளுறுப்புகள்லாம் 11 மணிக்கு மேலே தான் வேலை செய்யும். இந்த உள்ளுறுப்புகள் வேலை செய்யக்கூடிய நேரத்தில் நீ விழித்திருந்தீன்னா அவங்களுக்கு அந்த வேலை செய்ய முடியாமல் அவங்க உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும். அதனால் எனவே ஏழையாக நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்க என்று ஆசிரியர் வருமுன் காப்போம் என்ற பாடலில் வழி நமக்கு கூறுகிறார். மட்டுக்கு உணவை உண்ணாமல். மட்டுக்கு என்றால் என்ன? தென் மாவட்டங்களில் மட்டுக்கு என்றால் அளவு என்று சொல்வார்கள். இது உன் அளவு, இது என் அளவு அப்படின்னு நம்ம மட்டுக்கு என்றால் அளவு என்று பொருள் கொள்ளலாம். ஒரு அளவுக்கு மீறி, அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழி இருக்குது, நமக்கு தெரியும் இல்லையா? ஒரு அளவுக்கு மீறி உணவை உட்கொண்டால் நமக்கு என்ன ஆகும்? ஆரோக்கியம் கெட்டு போயிடும், நோய் நொடி வந்துடும். அளவோடு உண்டால் ஆரோக்கியம் இருக்கும். அசால்ட்டாக 50 பரோட்டாவை ஒரே நேரத்தில் திங்கக்கூடிய சூரியும் இருக்காங்க, ஒரு அண்டா பிரியாணியையும் ஒரே நேரத்தில் சாப்பிடக்கூடிய சாப்பாடு ராமனும் இருக்காங்க. அதனால தான் மட்டுக்கு உணவை உண்ணாமல், அளவோடு உண்ணுதல், அளவின்றி தின்னுதல். அளவோடு உண்டால் ஆரோக்கியம் வரும். அளவுக்கு மீறி நாம் உண்டால் திட்டுமுட்டு ஏற்பட்டு, அதாவது திட்டுமுட்டுனா தடுமாற்றம் ஏற்படும், உடல் பெருத்து விடும், ஆரோக்கியம் கெட்டுரும், நோயில் விழுந்துருவாங்க, மூளையானது சிறுத்து விடும், நோய்வாய்ப்பட்டு பாயில் அவங்க விழுந்துருவாங்க. இதை தான் அளவின்றி வாரி வாரி தின்றால் திட்டுமுட்டு பட்டிடுவாய், தினமும் பாயில் விழுந்திடுவாய். மட்டுக்கு உணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயேல் திட்டுமுட்டு பட்டிடுவாய், தினமும் பாயில் விழுந்திடுவாய் என ஆசிரியர் கூறுகிறார்.
தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும். அதாவது தூய்மையான காற்று, நல்ல நீர். நல்ல நீர்னா சுத்தமான நீராக இருக்கலாம், உப்பு அல்லாத நீர், உப்பு நீர் அல்லாத நிலையில் உள்ள நீர். அது மட்டும் இல்லை, நன்கு பசித்த பின், நன்கு பசித்த பின், அதாவது சுண்ட பசித்த பின் உணவும். திருவள்ளுவர் சொல்கிறார் இல்லையா, அருந்தியது அற்றது போற்றி உணின், மருந்தென்ன வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இப்போ மருந்தே வேண்டாம், பசித்த பின்னாடி நம்ம சாப்பிட்டோம்னா மருந்தே வேண்டாம். எனவே தூய்மையான காற்றும் நல்ல குடிநீரும் நன்கு பசித்த பிறகு உண்ணும் உணவும் நாம் கடைபிடித்தால் நமக்கு நோய் நம்மை விட்டு ஓடிவிடும். நோயை ஓட்டிவிட்டு நாம் 100 வயது வாழலாம். நம்மை நோய் அணுகாமல் காப்பாற்றும், 100 ஆண்டு வாழ வழி வைக்கும். இதைத்தான் ஆசிரியர் தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை ஓட்டி விடுமப்பா, 100 வயது தருமப்பா என்கிறார். அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயே. அதாவது நமது உடலானது அருமையான சிக்கலான எந்திரம். இந்த அருமையான செம்மையான குற்றம் குறையற்ற நமது உடலை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்ற வழிகளை எல்லாம் நீ தெரிந்து கொள்ளு. வருமுன் நோயை காத்து கொள்ளு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. நோய் வருவதற்கு முன்னாடியே அந்த நோய் வருவதற்கான காரணிகளை அறிந்து நாம் காத்து கொள்ள வேண்டும். எனவே நல்ல உணவும் உடற் தூய்மையும் உடற்பயிற்சியும் நல்ல தூக்கமும் மேற்கொண்டு உடலை காப்போம். இந்த உடலை காக்கிறதுனால நம்ம உயிரையும் காத்துக்கொள்வோம். நோய் நொடியற்று ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வோம். இந்த உலகம் புகழ வாழ்வோம் என ஆசிரியர் கூறுகிறார். எனவே நோய் வருவதற்கு முன் நம் உடலை பாதுகாத்து ஆசிரியர் கூறியபடி வருமுன் காப்போம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. வருமுன் காப்போம் இப்பாடப்பகுதியில் மதிப்பீடு பற்றி பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காந்தியடிகள் டேஸ் போற்ற வாழ்ந்தார். நிலம், வையம், களம், வானம். விடை வையம். நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நலம் கூட்டல் எல்லாம், நலன் கூட்டல் எல்லாம், நலம் கூட்டல் எல்லாம், நலன் கூட்டல் எலாம். சரியான விடை நலம் கூட்டல் எல்லாம்.
இடம் ப்ளஸ் எங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். இடவெங்கும், இடம் எங்கும், இடமெங்கும், இடம் மெங்கும். சரியான விடை இடமெங்கும், இ. அடுத்து வருமுன் காப்போம் இப்பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை, எதுகை, இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. மோனை, எதுகை, இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. மோனை என்றால் என்ன? முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை எனப்படும். இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை எனப்படும். இறுதி எழுத்தானது ஒரே எழுத்து அசை சொல் ஒன்றாக வந்தால் அது இயைபு எனப்படும். பாடலை பாருங்கள். உடலின் உலகில் உ உ இடமும் இனிய ஈ முதல் எழுத்து இ இ சுத்தமும் சுகமும் முதல் எழுத்து சு சு காலை காற்று கா முதல் எழுத்து கா கா காலை காற்று. இப்போது இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகை. எதுகையை பற்றி பார்ப்போமா? உடலின் இடமும் டா இரண்டாவது எழுத்து டா இ ட உ ட உடலின் இடமும். சுத்தம் நித்தம் சு இத்தயும் இத்து இரண்டாவது எழுத்து நீ இத்து இரண்டாவது எழுத்து இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை எனப்படும். கூளை ஏழை ளை ளை குடித்தாலும் குடியப்பா குடி டி டி என்ற இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்ததால் இது எதுகை எனப்படும். அடுத்தது நாம் பார்க்க போவது இயைபு. இயைபு இறுதி எழுத்தோ சொல்லோ அசையோ ஒன்றி வந்தால் அது இயைபு எனப்படும். குடியப்பா உறங்கப்பா பா இப்பு கூட்டல் ஆ ஓசை எழுத்து அசை ஒன்றாக வருவதனால் பட்டிடுவாய் விழுந்திடுவாய் வாய் வாய் பட்டிடுவாய். காப்பாயே ஏ வாழ்வாயே இறுதி எழுத்தானது ஒன்றாக வந்திருக்கிறது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது குருவினா. நம்மை நோய் அணுகாமல் காப்பவை எவை? 51வது பக்கத்தில் 3 பத்தி இருக்கு இல்லையா? இதில் மூணாவது பத்தியில் இரண்டாவது வரியை பாருங்க. தூய்மையான காற்றும் நல்ல குடிநீரும் நன்கு பசித்த பிறகு உண்பதும் நம்மை நோய் அணுகாமல் காப்பாற்றும்.
அடுத்து நாம் இரண்டாவது குருவினா, அதிகமாக உண்பதால் ஏற்படும் தீமைகளாக கவிமணி குறிப்பிடுவன யாவை? பத்தி மூணாவது பத்தி, அளவாக உண்ணாமல் அதிகமாக உண்டால் செரிமானம் தடுமாறி நாள்தோறும் நோய்வாய்ப்பட்டு பாயில் விழுவீர்கள். அதுவரையும். அடுத்து சிறுவினா, உடல் நலத்துடன் வாழ கவிமணி கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. முதல் பத்தியை பாருங்க. உடலில் உறுதி கொண்டவரே உலகில் மகிழ்ச்சி உடையவராவார். அது வரைக்கும். சுத்தம் நிறைந்துள்ள எல்லா இடங்களிலும் சுகம் உண்டு. இது 2. நாள்தோறும் நீங்கள் தூய்மையை போற்றி பாதுகாத்தால் நீடித்த வாழ்நாளை பெறலாம். இது 3. காலையும் மாலையும் நடைபயிற்சி மேற்கொண்டு நல்ல காற்றை சுவாசித்து வருவோரையே நோய் அணுகாது. இது 4. அவர் உயிரை கவர யமனும் அணுகமாட்டான். இது 5. எனவே நீங்கள் கூழை குடித்தாலும் குளித்த பிறகே குடித்தல் வேண்டும். இது 6. நீங்கள் வறுமையில் வாழ்ந்தாலும் இரவில் நன்றாக உறங்குதல் வேண்டும். 7. அளவாக உண்ணாமல் அதிகமாக உண்டால் செரிமானம் தடுமாறி நாள்தோறும் நோய்வாய்ப்பட்டு பாயில் விழுவீர்கள். தூய்மையான காற்றும் நல்ல குடிநீரும் நன்கு பசித்த பிறகு உண்பதும் நம்மை நோய் அணுகாமல் காப்பாற்றும், நூறாண்டு வாழ வைக்கும். இதுவே. அடுத்து சிந்தனை வினா. நோய் வராமல் தடுக்கும் வழிமுறைகளாக நீங்கள் கருதுவன யாவை? நோய் இல்லாமல் நாம் வாழ வேண்டுமானால் அதிகாலையில் எழுந்து உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இதனால் உடலில் இரத்த ஓட்டம் சீராகும். நாம் வாழும் இடமும் சுற்றுப்புறமும் தூய்மையாய் இருக்க வேண்டும். நாம் தூய்மையான காற்றை சுவாசிக்க வேண்டும். நாம் குடிக்கும் தண்ணீர் தூய்மையாக இருக்க வேண்டும். நாம் உண்ணும் உணவு சமச்சீர் உணவாக இருத்தல் அவசியம். நாம் இரவில் நன்றாக உறங்குதல் வேண்டும். இவையே. மாணவ செல்வங்களே, நாம் இதுவரை வருமுன் காப்போம் என்ற பகுதியில் நோய் வருவதற்கான காரணம் என்ன, நோய் வருவதற்கு முன் எவ்வாறு நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்பது பற்றியும், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களை பற்றியும், மேலும் இப்பாடத்தில் உள்ள மதிப்பீட்டு வினாக்கள் பற்றியும் பார்த்தோம். நீங்கள் நன்றாக கற்று தெளிந்து வாழ்வில் பயனடைய வேண்டுகிறேன். வாழ்த்துக்கள்.